ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை தோசைக்கு நான் கோதுமையை ஊற வச்சு ஆட்டி சுட போகிறேன். நம்ம அந்த கோதுமை மாவுலையும் சுடலாம். நான் இப்போ கோதுமையை ஊற வச்சு ஆட்ட போகிறேன். ஒரு இங்கே பாருங்கள், ஊற வச்சுருக்கிறேன். இதை நான் களைஞ்சி போட்டு எப்படி ஆட்டுறதுன்னு மட்டும் பாருங்கள். அது இதில் உள்ள உமி எல்லாமே எடுக்கணும். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி ஆட்டி அந்த உமி எல்லாம் எடுத்துட்டு மறுபடி கழுவிட்டு அப்புறம் தான் இதை போட்டு ஆ மறுபடியும் ஆட்டணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டிருக்கிறேன்னா இந்த ரெண்டு சுற்று சுற்றுனேன்னா இதில் உள்ள உமி எல்லாம் வெளியே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த உமி வருதா, உமி தெரியுதா? இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா பேன் இந்த பாருங்கள், இப்படி பிசுக்கி எடுக்கணும். ம் அப்புறம் அப்படி அழகாக வரும் பாருங்க. பாருங்க, தண்ணியிலேருந்து உமி வருதா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம அரிசியில் கல் எடுக்கிற மாதிரி அப்படி எடுத்தால் அந்த உமி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ உமி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆ இந்த மாதிரி நம்ம எடுக்க எடுக்க உமி வந்துடும். ஆ பாருங்கள், இதை அரைக்கிறதுக்கு உள்ளே போட்டாச்சு. அதோட மூணு காரத்துக்கு தகுந்த வரமிளகா, சீரகம், கருவேப்பிலையில் இந்த மூணையும் போட்டு அரைச்சிக்கிறது. அரைக்கணும். மூணையும் போட்டு நல்லா அரைச்சிக்கிறது தான். நல்லா நைஸாக ஆட்டி வச்சுட்டா அப்போதைக்கு நீங்கள் சுட்டு சூ சூடாக சாப்பிட்டுக்கலாம். இது இந்த மாதிரி நம்ம ஆட்டி சுடுறது அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி ஆட்டி சுடுறது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஆட்டி எடுத்துட்டு இந்த தோசைக்கல்ல ஊற்றிருக்கிற மெல்லிசா இது நல்லா வேகணும். ஏன்னா இந்த கோதுமை மாவு நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும். ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளர் தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு ஊற வச்சு ஆட்டி வைக்கலாம். ஆட்டி வச்சு அப்போதைக்கு ஆட்டி அப்போதைக்கு சுடலாம், நீங்கள் சுட்டுக்கலாம். நாங்கள் திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகணும், அப்போ தான் வந்து நல்லா மொறுமொறுப்பு நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு மணமே. நம்ம ஆட்டி கோதுமையை ஆட்டி சுடும்போது அது தோசை அப்படியே ஒரு மணமாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். மொறு மொறுன்னு வந்துட்டு பாருங்க. நம்ம ஆட்டி சுடுறதுல இப்படி வரும் நல்லா.
இதுக்கு தொட்டுக்கறக்கு வந்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சட்னி நல்லாயிருக்கும், தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். நான் இப்போதைக்கு தக்காளி சட்னி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான கோதுமை கோதுமை மாவில் அரைச்சி சுட்டது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இருக்குதா? நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியில் செம்ம சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னி. இதுக்கு நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்போதைக்கு ஆட்டி அப்போதே சுட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு ரொம்ப தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கு பாருங்கள், இருக்கும் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கு. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.